யார் சார் இவன்?
ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய ஸ்பாட்லைட் சேனல்ல ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு திருக்கோவில் பத்தின சிறப்பு விஷயங்களை பத்தி பகிர்ந்துகிட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடிய திருக்கோயில் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ வேதநாயகி சமேத வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போறோம். பொதுவாகவே நிலநடுக்கம் இப்ப நம்மளுக்கு வருதுனாலே அதனுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பா அதனுடைய அதிர்ச்சியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வரக்கூடிய பொருட்செலவு எல்லாமே வந்துட்டு அதிகமா இருக்கும். இதுவே வந்து ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த நிலநடுக்கம் அப்ப அந்த அளவுக்கு எந்த ஒரு நம்ம எப்படி என்ன தெரிஞ்சுக்கணும் என்ன பண்ணணும்னு தெரியாத ஒரு காலகட்டத்துல நிலநடுக்கம் தொடர்ந்து இருந்துகிட்டு இருந்திருக்குது. அந்த சமயத்துல என்ன ஆச்சுன்றதுதான் இந்த கோவிலுடைய ஆரம்ப புள்ளியா இருந்திருக்குது. அப்போ மக்களை பார்க்கறதுக்காக பாராண்டு அரசர் வந்து வந்திருக்கிறாரு. அந்த சமயத்துலதான் நிலநடுக்கம் வந்ததுனால மக்கள் எல்லாரும் ரொம்ப அல்லோலப்பட்டு இருக்காங்க, தவிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த சமயத்துல அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய மழவடி பாக்க நாயகன் ஒத்தீஸ்வரரை போய் சேவிச்சுட்டு வரலான்றதுக்காக அரசர் வந்திருக்கிறாரு. ஏன்னா இந்த மாதிரியான நிலநடுக்கத்தெல்லாம் குறைச்சி மக்கள் வந்து நல்லா இருக்கணும்ன்றதுக்காக. அங்க வந்து பார்க்கும்போது அங்க ஏற்கனவே ஒரு வயோதிகர் வந்துட்டு சாமியை வந்து சேவிச்சுட்டு இருந்தாங்க. அவர் எப்படியெல்லாம் சேவிக்கிறாருன்னு பார்த்துட்டு அதே முறையில இவரும் வந்து மக்களுக்காக வேண்டிட்டு அப்புறமா அங்க இந்த கோவில்ல நின்றுட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருடைய வேண்டுதலுக்கு காது கொடுத்து ஆட்சி செய்யக்கூடிய மன்னன் மக்களுக்காக வந்து கேட்டதற்கு இல்லாம அங்க ஏற்கனவே ஒரு வயோதிகரும் ஒரு நல்ல விஷயத்துக்காக கேட்டிருக்கிறாருன்றதுக்காக ஈஸ்வரன் அருள் பண்ணியிருக்கிறாரு. ஈஸ்வரன் வந்து ரெண்டு பேருமே பொதுமக்களுக்காக நாட்டுக்காக நீங்க வந்து வேண்டுனீங்க, அதனால உங்களுக்கு நான் அருள் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறேன். அதுக்கு முன்னாடி அரசர் உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த வயோதிகர் யாருன்றது தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுடைய வேண்டுதலுக்கான காரணத்தையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னும் போது இங்க இருக்கக்கூடிய இந்த வயோதிகர் தான் வந்து ஆதிகேசவன். இங்க இருக்கக்கூடிய பூமியினுடைய சும தாங்காம தான் அவர் இந்த அதிர்வை வந்து கொடுத்தாரு. அதனாலதான் நீங்க எல்லாரும் இப்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அவருடைய பலத்தையும் சுப ஏதாவது சுமையை வந்து இறக்கி வைக்கணுன்றதுக்காக தான் என்ன வேண்டி வந்திருக்கிறாரு. நீங்களும் இந்த அதிர்வுகள் எல்லாம் அடக்கி மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக என்கிட்ட வேண்டி இருக்கிறீங்க. அதனால ரெண்டு பேரும் வந்து தீ பொய்கையை வந்து உருவாக்கி அந்த அக்னி தீர்த்தத்துல நீராடிட்டு வாங்க, கரவ பூவை கொண்டு வந்து என்னுடைய பாதத்துல வச்சு என்னை வந்து சேவிங்க, கண்டிப்பா உங்களுக்கான நல்ல ஒரு தீர்வு வந்து கிடைக்கும் சொல்லியிருக்காரு. அதே போல ரெண்டு பேரும் சேர்ந்து தீ பொய்கையில அக்னி தீர்த்தத்துல அவங்க வந்து நீராடி அப்புறம் கரவை பூ, கரவை பூன்றது இப்போ பொன்னாளி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூ, அந்த பூவால சிவனை வந்து அவருடைய பாதத்தை அடியில வச்சு வேண்டிட்டு இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த நிலநடுக்கம்ன்றது எல்லா இடத்துலயும் அப்படியே அடங்கி மக்களும் நல்லபடியா இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த நிலநடுக்கம் அப்படின்றத நிறுத்துறதுக்காகவே இந்த ஒத்தீஸ்வரரை போய் வேண்டி உருவாங்கின ஒரு ஸ்தலமா தான் இந்த திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோவிலினுடைய எவ்வளவு வருடம் பழமையானதுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரம் வருஷத்துக்கும் மேல இருக்கக்கூடிய ஒரு திருக்கோவில். பழவடியா அப்படின்றது இப்போ இந்த காலகட்டத்துல மருவி இருக்கக்கூடிய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா மடிப்பாக்கம். அதை தான் வந்து அந்த காலகட்டத்துல மழவடியா பாக்க நாயகன் அப்படின்னு சொல்லி ஒத்தீஸ்வரர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த காலப்போக்கில் இந்த திருக்கோவிலினுடைய பெயர் வந்து வேதநாயகி சமேத வேதபுரீஸ்வரர் திருக்கோவில்னு பெயர் மாற்றம் பெற்றிருக்கு. இந்த திருக்கோயிலினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த திருக்கோயிலுக்குள்ள என்ன மாதிரியான சன்னதிகள்லாம் இருக்குதுன்றதும் பார்க்கலாம். திருக்கோயிலுக்குள்ள நீங்க உள்ள நுழையறதுக்கு முன்னாடியே இந்த திருக்கோயில் அந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட பத்து ஏக்கர்னுடைய பரப்பளவுல இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. ஆனா இப்ப நீங்க போய் பாத்தீங்கன்னா இடமே இல்லாத ஒரு இடத்துல இந்த கோவில் இருக்குதுன்ற மாதிரிதான் நினைப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப குறுகி இருக்குது. இருந்தாலுமே இந்த நிலத்துல இந்த இடத்துல உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே வாழணும் அப்படின்றதுக்காக அவருடைய இடத்தையே மக்களுக்காக பிரிச்சு கொடுத்திருக்கிறாருன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நிலநடுக்கத்தினால பூமியினுடைய வலி தாங்க முடியாம அந்த நிலநடுக்கத்தை அடக்கி மக்களுக்கு நல்லது பண்ண அந்த சிவன் கண்டிப்பா அவருடைய இடத்தை எல்லாருக்கும் தானே கொடுப்பாரு. நீங்க இந்த திருக்கோவிலுக்குள்ள உள்ள போனதுமே உங்களுக்கு கொடிமரம் அந்த பீடத்தை தாண்டி உள்ள போனீங்கன்னா கம்பீரமா ஒத்தீஸ்வரர், அதாவது வேத புரீஸ்வரர் அவருடைய மூலவர் சன்னதி இருக்கு. மூலவருக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா இடது பக்கத்துல முருகரும் வலது பக்கத்துல விநாயகர் சன்னதியும் இருக்குது. அதுக்கப்புறமா நீங்க மூலவர் மூலவரை தாண்டி பக்கத்துல போறது பாத்தீங்கன்னா அபய முத்திரையோட வேத நாயகி அவங்க வந்து காட்சி அளிக்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு நீங்க வெளியில வரும்போது கோஷ்ட தெய்வங்கள் சொல்லக்கூடிய சண்டிகேஸ்வரர், துர்கை, தட்சிணாமூர்த்தி அவங்க வந்து காட்சி தராங்க. அவங்கள நீங்க வழிபட்டுட்டு வெளியில வரும்போது அங்க இருக்கக்கூடிய தனித்தனி சன்னதியில எல்லா தெய்வங்களும் காட்சி தராங்க. பிரகாரத்துல கோஷ்ட தெய்வங்களை வணங்கிட்டு வந்தீங்கன்னா பிரகாரத்துல பூர்ண புஷ்ப தெய்வங்கள் அவங்களுடைய காட்சி பெறலாம். அது கஜலட்சுமியோட காட்சி தர்றாங்க. அவங்கள பார்த்துட்டு நீங்க வெளியில வரும்போது நவகிரகங்கள் அவங்க அவங்களுடைய சமயத்தோட பாக்குறது இங்க வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. அதுக்கப்புறமா பைரவருக்கு தனி சன்னதி இங்க கொடுத்துருக்குறாங்க. இவங்க எல்லாரையும் சேவிச்சுட்டு வெளியில வந்தீங்கன்னா பிரகாரத்தை சுத்தி வரும்போது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மன நிம்மதியே அவ்வளவு அருமையா இருக்கும். இந்த கோவிலினுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டின திருக்கோவில் சொன்ன அதே போல இந்த ஸ்தலத்தினுடைய விருட்சம் பார்த்தீங்கன்னா அரச மரம், வேம்பு, அதுக்கப்புறமா வில்வம் இதெல்லாம் தான் இங்கத்திய விருட்சம். இந்த ஸ்தலத்தினுடைய மூலவர் ஒத்தீஸ்வரர் சொல்லக்கூடிய வேதபுரீஸ்வரர் அண்ட் வேத நாயகி தான் இங்க இருக்கக்கூடிய ஸ்தலத்தினுடைய நாயகி. இவங்களுடைய அருள், அதாவது இங்க இருக்கக்கூடிய இன்னொரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீண்ட நாளா திருமணமாகாதவங்க, இல்ல திருமணமாகி நீண்ட நாளா குழந்தை இன்மை இல்லாதவங்க அப்படின்றவங்க எல்லாருமே இங்க இருக்கக்கூடிய விருட்சத்துல மஞ்ச கயிறு கட்டி இல்ல தொட்டில் கட்டி அவங்களுடைய வேண்டுதலை வச்சா சீக்கிரத்துல அவங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும் அப்படின்றது இங்கே கோயில்ல இருக்கக்கூடியவங்க சொன்ன ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம பழங்காலத்து கோவில்களுக்கெல்லாம் நீங்க போகும்போது அங்க இருக்கக்கூடிய, இப்ப சொல்லுறோம் பாத்தீங்களா, மன நிம்மதியும் தாண்டி அங்க இருக்கக்கூடிய அந்த பூர்வீகமா இருக்கிற அந்த ஸ்தலத்தினுடைய அந்த ஆத்மாவே நம்மளுக்கு வந்துட்டு ஒரு மன நிம்மதியை தர்றது மட்டும் இல்லாம நம்மளுடைய வேண்டுதல் ஆண்டவர்கிட்ட, அதாவது ஈஸ்வரன் கிட்ட கேட்டு அவர் நம்மளுக்கு கண்டிப்பா நன்மை தருவாரு. ஸோ இங்க இருக்கக்கூடிய ஈஸ்வரரா இருக்கட்டும், இல்ல அவங்களோட இருக்கக்கூடிய வேத நாயகியா இருக்கட்டும், அவங்களுடைய அருள் கண்டிப்பா எல்லாருடைய இல்லங்கள் தேடியும் வரும். இங்க இந்த கோவில் வந்து மழவடிப்பாக்க நாயகன் சொல்லக்கூடிய மடிப்பாக்கத்துல இந்த திருக்கோவில் இருக்குது. மடிப்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து பக்கவாட்டிலேயே இருக்கக்கூடியதுதான் இந்த வேத நாயகி சமேத வேதபுரீஸ்வரர் திருக்கோவில். நீங்க இந்த கோவிலுக்கு எல்லா நாட்களுமே போய் நீங்க சாமியை சேவிச்சுட்டு வரலாம். இல்லைன்னா சிறப்பு நாட்கள் சொல்லக்கூடிய சிவனுக்கான ஆஹ் பிரதோஷ நாட்களா இருக்கட்டும், சிவராத்திரியா இருக்கட்டும், இல்ல சனிக்கிழமைகள்ல வரக்கூடிய சனி பிரதோஷம், சோமவார பூஜை, இந்த மாதிரி எல்லா சிறப்புகளும் அங்கேயும் வந்து சிறப்பு பூஜைகள் நடத்துறாங்க. உங்களுடைய சிவபக்தரா இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா ஒரு இருக்கிறதுலயே பழமையான திருக்கோவில்ல ஒரு கோவில் தான் இந்த கோவில். ஸோ இந்த கோவிலை நீங்க நேரடியா நீங்க போய் பார்த்துட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில நல்லபடியான ஒரு மாற்றம் கண்டிப்பா கிடைக்கும். இதே போல அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.